அவா என்று அழுது அரற்றி புலம்புகின்றார் இந்த வணிக பெண்மணி.
தெரிஞ்சு நீங்கள் கேளுங்க, கேளுங்க, கண்டுக்காதீங்க.
யாரை பார்த்து?
பார்த்து நீங்கள் பாருங்க.
மருகல் ராஜகோபுரத்தை பார்த்து முறையிடுறா. அடுத்தடுத்து பாட்டு வருது. வந்தடைந்த சிறுமரின் உயிர்மைச்சேரி வருங்காலம் பெருங்கால வளையம் போலும் செந்தர்கன் வெள்ளையிட்டு கரிகோல் சிதைதூர்ல உதைத்தரும் செய்யத்தாளா இந்த விட கொடுவேடம் எங்குமாறும் யான் எடுக்கன் குடி என்று ஏறுமாறு அந்திமதி கொலைகள் செய்ய வேண்டிய அடிமர்கள் பெருமாறே காவாய். இப்படி அலறா. ஏன்னா பாதிக்கப்பட்டவர். அதனாலதான் அடியில கொஞ்சம் உணர்ச்சியா சொல்றேன், கோச்சிக்காதீங்க, யாரும் தவறா நினைச்சுக்காதீங்க. புராணத்துல கருத்தை உணர்ச்சியா சொல்றேன், நடக்கிறதுக்காக சொல்றேன். உண்மையில இன்னைக்கு நடக்குது, நடக்கணும். சரியா? சொன்ன உடனே முறையிட்டு இருக்கும்போது சாமி வரல. சாமி யார் தெரியும் அனுப்புறாரு? தமது மைந்தராகிய திருஞான சம்பந்த பெருமான் செல்க அப்படிங்கிறார். வராதியா திருஞான சம்பந்த பெருமான். அடியார்களாம் அரகர சிவ சிவ அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா வராங்க. அடியார்களாம் அரகர முழக்கட்டிட்டு வராங்க. யார் கூட? திருஞான சம்பந்த பெருமான் கூட வராங்க. வந்தோடனே அவர் காதுல போய் உழுது. இந்த வார்த்தை இருக்குல்ல, அவங்க சொல்ற சொல்லு, வேற எந்த பேச்சு பேசலாம் அவர் காதுல விழாது. நம்ம எந்த உலகம் சார்ந்த பேச்சுகளும் அவர் காதுல சென்று சேராது. சிவ சம்பந்தப்பட்ட சொற்கள் மட்டும்தான் அவர் காதுல சேரும். அந்த அளவுக்கு புலன் சிவ மயமா மாறி இருக்கு. ஐந்து புலன்களும் சிவமயமா மாறி இருக்கு. சென்று சேர்ந்த உடனே பக்கத்துல வராரு. வந்து இந்த பெண்மணியை பாக்குறார். கவிழ்ந்து கிடக்கிறார். பயப்படே. என்ன சொல்றாரு? எப்படி இருக்கு வார்த்தை? பயப்படுற அஞ்சல் அப்படிங்கிறார். அபயம் அளிக்கக்கூடியவர் ஞான சம்பந்த பெருமான். பெண்களுக்கு அவர் நிறைய உதவி பண்ணியிருக்காரு. இங்க பக்கத்துல திருவாசின்னு ஒரு தலம் இருக்கு தெரியுமா? டோல்கேட் பக்கத்துல, உத்தமர் கோயில் பக்கத்துல திருவாசின்னு பாச்சிலாச்சிரமம். அங்க ஒரு பெண்ணுக்கு அருள் பண்ணாரு. ராஜா கொல்லி மழவன் ஒரு ராஜா. அந்த ராஜாவோட மகள் வலிப்பு நோய் வந்து படுத்து கிடக்கிறா, செயல் இழந்து. அங்க வந்து பதிகம் பாடி அந்த பெண்ணை எழுப்புறாரு. இன்னைக்கும் வலிப்பு நோய் சம்பந்தப்பட்டது அங்க நீங்குதியா? எங்க கூட இருந்த ஒரு 4-5 பேத்துக்கு நீங்க இருக்கு. பெண் குழந்தைங்களுக்கு 2 பேத்துக்கு வலிப்பு நோய் நீங்க இருக்கு. பிக்ஸ்ங்கிறோம் அல்லவா, அந்த நோய் இடுப்பு அது நீங்க இருக்கு. ஒரு ஆண் குழந்தைக்கு அதே மாதிரி நீங்க இருக்கு. குழந்தைன்னா பையன், குழந்தைன்னு குழந்தை நினைச்சிடாதீங்க, பையன் நீங்க இருக்கு. இன்னைக்கு நடக்குது அந்த பதியம் பாடி. அங்க பெண்ணுக்கு ஒரு குழந்தைக்கு அருள் பண்ணியிருக்காரு, பெண் குழந்தைக்கு. இங்க ஒரு பெண்ணுக்கு. இன்னொரு பெண் யார் தெரியுமா? மயிலாப்பூர்ல பூம்பாவைன்னு ஒரு பெண்ணுக்கு. மதுரையில மங்கையர்க்கரசி அம்மையாருக்கு. அப்ப நம்ம பெண்கள்லாம் யாருக்கு ஓட்டு போடணும்? மறுபடியும் கேட்கிறேன், திருஞான சம்பந்த பெருமானுக்கு தெரியாம இருக்கலாமா? தாயே, அம்மா மணிகண்ட மாதா, யோசிச்சு பாருங்க. எல்லாம் பேர் தெரியாது யார் பேரும். தாய்மார்களே எல்லாம் கொஞ்சம் கவனிங்க. செஞ்சீங்கன்னா நல்ல நம்ம சைவம் ஓங்கும், சிவ வழிபாடு எல்லா இடத்துலயும் நல்லா நடக்க ஆரம்பிச்சிரும். எல்லாரும் சௌக்கியமா இருப்போம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அவங்க பெற்ற இன்பத்தை நம்ம கொடுக்குறாங்க. விளக்குதா ஐயா?
காதுல போய் விழுந்தோன்னா பயப்படுறேன்னு சொல்லி அபயம் அளித்து கேட்கிறார். துன்பத்துக்குரிய நிகழ்வு என்ன நடந்தது அப்படின்னு கேட்கிறார். கேட்டோன்னு இந்த மாதிரி சொல்றா அந்த அம்மா, எங்க கூட பிறந்தவங்க இத்தனை பேரு, நான் இந்த மாதிரி கட்டிக்கிட்டு வந்துட்டேன், எங்க அப்பா ஏமாத்தி போட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பதிகத்தை எடுத்து வச்சுங்க சார்.
எல்லாம் சொன்ன உடனே பறந்தக்க அப்படின்னு சொல்லி போறாரு, கோயிலுக்கு போறாரு.
அந்த பதிகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. பதிகத்தை திருமரு
எங்க? திருமருகல். மாணிக்க வண்ணர் பேரு. சாமி பேரு என்னது?
மாணிக்கவன்.
மாணிக்க வண்ணர் அப்படின்னு பேரு. அம்பாள் பேரு வண்டார் குழலி. அம்பாளுக்கு நிறைய பேர் வண்டார் குழல் அறிவையோடும். எங்க ஊர்ல தாயுமான கோயில்ல மட்டுவார் குழலி. கொஞ்சம் தள்ளி எறும்பீஸ்வர், என்ன கோயில்? திருவெறும்பூர். அங்க போனோம்னா நறுங்குழலி. என்ன குழலி? நறுங்குழலி. ஏலவார் குழலி, கருந்தாள் குழலி புகழூர்ல. அம்பாள் குழலை பத்திய கூந்தலை பத்தி அவ்வளவு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அம்பாள் விடுவாளா? இந்த பொண்ணோட கூந்தல்ல இருக்க பூவை எடுக்க விடுவாளா? சம்மதிப்பாளா? ஐயனேங்கிறா. சாமி பாக்குறாரு, நம்ம குழந்தைங்க ஞான சம்பந்தர் போயிருக்கான் அப்படிங்கிறார். இப்ப பதிகம் வரும், நம்ம அருள் பண்ண போறோம் அப்படிங்கிறார். தேவாரம் எடுக்கிறார். சடையாயெனுமால் சரணி எனுமால் விடையாயெனுமால் வெறுவாயெனுமால் மடையாரும் குவளை மலரும் அருகில் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே. சிந்தா எனுமா சிவனே எனுமா முந்தா எனுமால் முதல்வா எனுமா. பதியம் பாடாரியா. அந்த பெண்ணு உன்னை சடையான்னு கூப்பிட்டா, உன்னதான் சரணம் அப்படின்னா சரணாகதியா உன்னை சரணி அப்படின்னு உன்னை வந்து அடைஞ்சா, அடைக்கலமா வந்து புகுந்தா. எப்படி இருப்பாரு? விடையான் உன்னை அழைச்சி முறையிட்டா. மடையாரும் குவளை, நீ இருக்கக்கூடிய இந்த மருகல்லைய கூடை மலர் பூத்து குலுங்குது, ஆனா அந்த பெண்ணோட கூந்தல இருக்க பூவை நீ எடுக்கலாமா? அரசாங்க வழக்கறிஞர் மாதிரி முறையிடுறார் சாமி கிட்ட. யாரு? சாமி பார்த்துட்டு விடுவாரா? அடுத்து உடையாய் தகுமோ, நீ உடையவன், எல்லாம் உடையவன், இது எம்மாத்திரம் உனக்கு, நொடி பொழுதுல இமைக்கிற நேரத்துல உயிர்ப்பித்து தந்துடுவியே. எப்படி இருக்கு பாருங்க. உடையாய் தகுமோ, தகாது இது. உன் ஊர்ல இப்படி நடக்கலாமா? உன்னை நம்பி வந்தவங்க இப்படி நடக்கலாமா? எவ்வளவு அற்புதமா இருக்கும். சொன்ன உடனே அவன் உயிர் பெற்று எழுந்து நிற்கிறான். ரெண்டு பேரும் திருஞான சம்பந்தர் திருவடியில விழுந்து வணங்குறாங்க. பொங்குவிடம் தீர்ந்தெழுந்து நின்றான் சூழ்ந்த பொருவில் திரு தொண்ட கூலாம் பொலிய ஆர்ப்ப அங்கையினை உச்சியின் மேல் குவித்துக் கொண்டங்கு அருட்காழி பிள்ளையார் அடியில் வீழ்ந்த நங்கையவள் நம்பியோடு, நங்கையவள் நம்பியோடு நானிலத்தில் பாட்டை பார்த்துக்கிறேன். நங்கையவள் தனை நயந்த நம்பியோடு நானிலத்தில் இன்புற்று வாழும் வண்ணம் மங்குடவள் சோலைமலி புகலி வேந்தர் மனம் உணரும் பெருவாழ்வு வகுத்து விட்டார். அரகர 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 அரகரன்னு சொல்லுங்களேன்.
அரகர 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 அரகர.
இந்த நிகழ்வுல திருமணம் நடந்தது போல இங்க யாருக்கும் திருமணம் வேண்டி இருக்கீங்கன்னா, பிரார்த்தித்து இருக்கீங்கன்னா அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கட்டும்.
அரகர அரகர.
அத பெண்களுக்கு நல்ல மணவாளரா வரட்டும், ஆண்களுக்கு நல்ல மனைவியா வரட்டும். அரகர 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 அரகர. அந்த நம்ம சந்தோஷ சுவாமிகளுக்கும் அந்த ஒண்ணும் அமையட்டும். அரகர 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 அரகர. ஏன்னா இங்க திருஞான சம்பந்தபுரம் முன்னிலையில வேத விதிப்படி திருமணம் நடக்குதான். பொங்கு விடம் இந்த பாட்டுல வருதளவா, மங்குள்தவள் சோலைமலி புகலிவேந்தர் மனம் புணரும் பெருவாழ்வு வகுத்து விட்டார். அரகர அரகர. திருச்சிட்டமோ திருச்சிட்டமோ. இந்த அளவுல அடியனுக்கு.